Hello friends, welcome to Sangeetha Anbazhagan channel. எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு செடியில் 2 தாம்பாளம் நிறைய பூ பூத்துருக்கு. வாங்க வீடியோக்குள்ளார போயிட்டு பார்க்கலாம். Sunday is the rest day, the best day of all. என்னங்க நான் சொல்கிறது கரெக்டு தானேங்க? பொதுவாகவே சண்டேன்னா லேட்டாக எந்திரிப்போம். ரெகுலராக நான் எப்பயுமே 5 மணிக்கெல்லாம் எழுந்துடுவேன். இன்றைக்கும் 5 மணிக்கு எழுந்து பார்த்தா லைட்டாக மழை தூறல் போட்டுனே இருந்துச்சு. சரி, இன்னும் கொஞ்சம் ஒரு 1 ஹவர் தூங்கலாமே அப்படின்ட்டு மறுபடியும் படுத்துன்னு தூங்கிட்டேன். அப்புறம் 6 o'clock எழுந்தேன். நைட்டே பசங்க சொல்லிட்டாங்க, காலையில் சீக்கிரமாலாம் எழுப்பக்கூடாதுமா, நாங்கள் எல்லோரும் 8 மணிக்கு தான் எழுவோம் அப்படின்னு. நான் காலையில் எழுந்ததுமே முதல்ல செடிங்களை தான் போயிட்டு பார்ப்பேன், இன்றைக்கி எந்தெந்த பூ மலர்ந்துருக்குதுன்னு. இன்றைக்கி பாருங்கள், அடுக்கு செம்பருத்தி எவ்வளோ அழகாக மலர்ந்துருக்குது. இந்த பூன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அடுக்கு செம்பருத்தியிலே இது இன்னும் டார்க்காக இருக்கிற செம்பருத்தி. ஜினியா பூக்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக பூத்துருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது தெரியுங்களா? இதை விட வேறு என்ன சந்தோஷங்க வேணும்? ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில்ஸ்ன்னு சொல்லுவாங்க. எதுவுமே நமக்கு சாதாரணமாக ஈஸியாக கிடச்சிடாது. அதுக்கான எஃபர்ட்டை போட்டால் தான் நல்ல ஒரு பலன் நமக்கு கிடைக்கும். இந்த செடிங்களில் பூ ஒரு 2-3 மாதத்துக்கு அப்படியே இருக்குங்க. இதுவும் ஒரு அடுக்கு செம்பருத்தி, இதுலேயும் 3 பூ பூத்துருக்குது. ஒத்தடுக்கு செம்பருத்தியிலே பாருங்கள் பெரிய பூக்கள். இதுவும் இன்றைக்கி ஒரு 15 பூவுக்கு பூத்துருக்குது. 2 செடி இருக்குது இந்த செடி. தினமும் மழை வந்துனே இருக்கிறதுனால பூக்கள் இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்குது. இன்னும் நிறைய பூக்கும். இந்த பூக்களை பார்க்கும்போதே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பார்க்குறதுக்கே கண் கோடி வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு அப்படிதாங்க. செம்பருத்தி கூட நிறைய பூத்துருக்குது இன்றைக்கி. 2 தாம்பாளம் நிறைய பூத்துருக்குது. இன்றைக்கி சண்டேன்றதுனால லேட்டாக குளித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அவரே எடுத்துன்னு போயிட்டு எல்லாம் சாமிக்கு வச்சுட்டு வருவார். ஒரே ஒரு சங்கு பூ பூத்துருக்குது. சேண்டல் கலர் அடுக்கு செம்பருத்தியும் பாருங்கள் நிறைய பூத்துருக்குது. செடிங்க நல்லா பூக்கிறதுக்காக நிறைய டிப்ஸுங்க ஆல்ரெடி வீடியோஸும் நிறைய போட்டாச்சு. டிப்ஸுங்கெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா என்னோடய வீடியோஸை நிறைய பாருங்கள். அதே போல் ஒயிட் கலர் சங்கு பூவும் நிறைய பூத்துருக்குது. இந்த வெள்ளை நிறம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நம்ம சாமிக்கு ஒவ்வொரு பூ வைக்கிறதுக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குதுங்க. அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக மாற நான் இறைவனிடம் வணங்குகிறேன். இந்த மாதிரியான வீடியோஸை பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy Sunday to all. Thank you.